GOAT greatest of all time. இப்போது இந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட பதிமூன்று நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு. போன மாதம்னு சொல்கிறத விட இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அப்படின்னா சொல்லலாம் இந்த goat படம் ரிலீஸ் ஆனது தான். ஏன்னா செப்டம்பர் அஞ்சாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங்கை கொண்டு வந்துச்சு. அதற்கு காரணம் thalapathy vijay, அதுவும் venkat prabhu கூட முதல் முறையாக சேர்ந்துருக்காரு அப்படிங்கிறதும், இந்த படம் வந்து பிரபுதேவா, நம்ம அஜ்மல், prashanth இப்படி எல்லாரும் இருக்கிறதும், vijay அவர்கள் அப்பா மகனாக இரட்டை வேடங்கள் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறதும், கேப்டன் vijayakanth, Sivakarthikeyan இவங்களோட கேமியோவும் இன்னும் பல சர்ப்ரைஸ் எல்லாம் venkat prabhu வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான். இப்போ இந்த படத்தை பார்த்த vijay ரசிகர்கள்லாம் வந்து படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. படம் பார்த்த பொதுவான ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைப்பா அப்படின்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஆடியன்ஸ் இல்லைப்பா படம் நல்லா தான் இருக்குது, ஒன் டைம் வாட்சபிள், ஒரு தடவை பார்த்தரலாம் அப்படின்னாங்க. ஸோ நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, venkat prabhu படம் வந்து இப்படி தான் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணல, ஆனாலும் கூட எங்களுக்கு வந்து திருப்தியாக இருந்துச்சு அப்படின்னாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் ஒன்றுமே இல்லை, செகண்ட் ஹாஃப் தான் சூப்பராக இருக்குது அப்படிலாம் வந்து கலவையான விமர்சனம் வந்துச்சு. ஆனாலும் கூட கலவையான விமர்சனம் வந்தும் இந்த படத்தோட கலெக்ஷன் மட்டும் குறையவே இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா இந்த படம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ஆந்திராலையும் நம்ம கேரளாலையும் எல்லாத்த விட நார்த் இந்தியாலையும் பார்த்திங்கன்னா இந்த படத்துக்கு வந்து பெருசாக வந்து வரவேற்பு இல்லை. அதற்கு venkat prabhu என்ன சொல்லியிருந்தார், நான் வந்து சிஎஸ்கேவை இந்த படத்தை தூக்கி பிடிச்சிருந்தேன், அடிக்கடி பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸு ஆர்சிபி எல்லாம் ட்ரோல் பண்ணுவேன், அதனால தான் வந்து படத்தை கைவிட்டாங்க அப்படிலாம் சொன்னார். இப்போது இந்த படம் எவ்வளவு தான் வசூலாயிருக்கு அப்படிங்கிறத தயாரிப்பு நிறுவனமான ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட்டே ரொம்ப அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கலவையான விமர்சனம் வந்தாலும் கூட இந்த goat படம் பதிமூணே நாட்களில் பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்து மூணு கோடியை வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அதாவது நானூற்றி பதிமூணு கோடி வந்து கலெக்ஷனு. ஸோ அந்த அளவுக்கு அதிரி புதிரி ஹிட் ஆயிடுச்சு. விஜயோட leo படத்துக்கு அப்புறம் இரண்டாவது நானூறு கோடி வசூல் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டுக்குள்ளே இந்த goat படம் வந்துடுச்சு அப்படின்னே சொல்லலாம். பொறுத்து பார்ப்போம். இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி நடக்குது. வேட்டையன் அக்டோபர் பத்து ரிலீஸு. இப்போ ஒரு பத்து நாளும் அடுத்த ஒரு பத்து நாள், இன்னும் இருபது நாட்கள் பார்த்தீங்கன்னா இந்த goat படம் பல தியேட்டர்களில் ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னதான் செப்டம்பர் இருபதாம் தேதி ஒரு நான்கு ஐந்து படங்கள் வந்தாலும், இருபத்தி ஏழாம் தேதி நான்கு ஐந்து படங்கள் வந்தாலும் கூட goat படத்துக்கான வசூல் வந்து அது கணிசமாக போயிட்டு தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது வேட்டையன் ரிலீஸுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த goat படம் ஒட்டுமொத்தமாக ஓடி எவ்வளோ வசூலை குவிக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். விரைவில் ஐநூறு கோடி வசூலை குவிக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஐநூறு கோடி வசூல் ஆச்சுனாலும் அதை அதிகாரப்பூர்வமாக ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் தான் சொல்லுவாங்க. ஸோ யாருக்கெல்லாம் விஜயோட இந்த படம் பதிமூணே நாட்களில் நானூற்றி பதிமூணு கோடி கலெக்ஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிறத வந்து ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.